ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே எப்படி இயற்கை முறையில் சாம்பிராணி தயாரிக்கலான்னு பார்க்கலாங்க. எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே யூஸ் பண்ணாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான சாம்பிராணி எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நம்ம ரெகுலராகவே சாமி ஃபோட்டோவுக்கு வந்து பூக்கள் எல்லாம் வைப்போம். அதை வந்து நம்ம காஞ்சதுக்கப்புறம் வேஸ்ட்டுன்னு தூக்கி எறியாமல் அதை வந்து வெயிலில் காய வச்சு அது கூட வந்துட்டு பூண்டு சருகு, வெங்காய சருகு, அப்புறம் பூக்கள் எல்லா பூக்களுமே ரோஸ் பூவு, சம்மங்கி, வெத்தலை எல்லாமே நம்ம வந்து வெயிலில் காய வச்சு அரைச்சி சாம்பிராணி தயாரிச்சுக்கலாங்க. செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ஆரஞ்சு துளிர், இந்த மாதிரி எல்லா பூக்களுமே நம்ம வந்து சாமிக்கு படைச்ச எல்லா பூக்களுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஓமவல்லி குழந்தைகளுக்கு சளிக்கெல்லாம் நல்லதுக்காக. அதுக்கப்புறம் மருகுங்க, மருகு போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். இது எல்லாமே வந்து நல்லா நீங்கள் வந்து ரெண்டு வாரத்துக்கு இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சுக்காட்ட காஞ்சிரணும்.
நம்ம இதுக்குன்னு
தனியாக பூக்கள் எல்லாம் வாங்க வேண்டியதே இல்லைங்க. ரெகுலராக நம்ம சாமிக்கு படைக்கிற பூக்கள் ஏதாவது இப்போ ஃபங்க்ஷன், ஆயுத பூஜை அந்த மாதிரி சாமிக்கு படைக்கிற விசேஷங்கள் வர்றதப்ப நீங்கள் எடுத்து வச்சு சேகரித்து இந்த சாம்பிராணி கூட தயாரிச்சுக்கலாங்க. செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலைங்க, அப்புறம் வில்வத்தலை, அரளிப்பூ எல்லாமே, சாமங்கி, ரோஸு, என்னென்ன பூ நம்ம வைக்கிறோமோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி காம்பெல்லாம் இருந்ததுன்னா அந்த காம்பையெல்லாம் எடுத்துடலாம். அப்போ தான் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லாவே காஞ்சிரணுங்க. வெயிலையே தாராளமாக வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கையில் இந்த மாதிரி அமுக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா நுணுங்கி வரணுங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா காய வச்சுருங்க. ரெண்டு வாரத்துக்கு நல்லா வெயிலில் காய வச்சிங்கனாவே இந்த மாதிரி சுக்காட்டை காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெகுலராக இந்த பூண்டு உரிக்கிற தோலை எடுத்து அதையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வெங்காய சருவும் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு தோல், ஆரஞ்சு தோல்லாம் போடும்போது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா அந்த சாம்பிராணி வாசமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டிவேர், வெட்டிவேர் வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்மெல்லு வந்து செமையாக இருக்கும். நான் நாட்டு மருந்து கடையில் வந்து சும்மா ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்கனாவே போதும். அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் ஒரு பத்து மட்டும் போட்டுக்கோங்க. இதெல்லாமே வந்துட்டு நல்லா நம்மளுக்கு சாம்பிராணி வாசமாகவும் இருக்குது. குழந்தைகளுக்குலாம் சளியும் பிடிக்காதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், ஏலக்காய் வந்து ஒரு பத்து ஏலக்காய். அதுக்கப்புறம் கிராம்பு ஒரு பத்து கிராம்பு. இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட வந்துட்டு நீங்கள் நல்லா வாசத்துக்காக சந்தனம், மஞ்சத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த காஞ்ச பூக்களையெல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாங்க. மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துதி துதியாக தான் வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஜார், சின்ன ஜாரில் அரைச்சா நைஸாக வரும்னாலும் அதில் எதில் கொஞ்சம் நைஸாக வருமோ அதில் வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம்.
பூக்கள் எல்லாம் அதுக்கப்புறம் அந்த பூண்டு சருவு வெங்காய சருவு மட்டும் அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் வரும். நீங்கள் வேணா கூட சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு ஓரளவுக்கு நைஸாகவே அரைச்சிருந்தங்காட்டி நான் அப்படியே எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வெட்டி வேறு, ஆரஞ்சு தொளிர், அந்த ஸ்பைசஸ் எல்லாமே மறுபடி போட்டு அரைச்சிக்கலாங்க. ஏன்னா எல்லாத்தையும் இதெல்லாமே ஒன்றா போட்டோம்னா கொஞ்சம் அந்த ஏலக்காய் தொல்லியெல்லாம் துதி துதியாக வரும். அதுக்காக வந்து பூக்களெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிருங்க ஒரு செட்டாக. அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ரெண்டாவது போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்துட்டு sambarani வந்து பார்க்குறக்கு கொஞ்சம் நல்லா நைஸாக தெரியுங்க. இந்த மாதிரி நல்லா நீங்கள் வந்து சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நம்ம இதை அரைச்சி எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா வீடு நல்லா கமகமன்னு மணக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் வந்து நல்லா வாசமாக இருக்கிறக்காக தான். அப்புறம் வந்து நம்ம அந்த அரைச்சதை வந்து பிசையறதுக்காக நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு கிரிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நெய்யை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீருங்க. தண்ணி ஆட் பண்ணுறத விட பன்னீர் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா அடிஷ்னல் ஸ்மெல், ப்ளசன்ட் ஸ்மெல் கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்துட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க, களியாட்டம் போகக்கூடாது, துதி துதியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இந்த கொழுக்கட்டை மாவு பிசைஞ்சோம்னா அப்படியே இப்படி பிடிச்சா நிற்குமல்லங்க, அப்புறம் உதுத்துனா உதிர்ந்துரும். அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் பிடிச்சி எடுத்தாவே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் ஆட் பண்ணி நம்ம அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிங்கன்னா நின்றுக்கும். இப்படி உதுத்தி விட்டிங்கன்னா அப்படியே உதிர்ந்துக்கும். அந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து sambarani வந்து உடையாமல் அப்படியே வருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சி எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து என்ன ஷேப் வேணுமோ, கோன் ஷேப் வேணாலும் கோன் ஷேப் பண்ணிக்கலாங்க, ரவுண்ட் ஷேப் வேணாலும் ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வருதோ அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து கோன் ஷேப் தான் பண்ணினேன். கையிலேயே கோன் ஷேப் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு உடஞ்சி வர மாதிரி இருந்தால் கீழே அந்த தட்டில் வச்சு இப்படி தட்டுனீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு உடையாமல் வருங்க. லைட்டாக லைட்டாக அப்படியே கீழே வச்சு வச்சு தட்டுனிங்கன்னா அந்த ஷேப் வந்துக்கும். இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு வந்துருச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணலிங்க. எல்லாமே இயற்கையாக காய்ஞ்ச பூக்கள், அப்புறம் நம்மளோட மூலிகை பொருள்கள், அப்புறம் நாட்டு மருந்து கடையில் வாங்கின வெட்டி வேறு, இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதனால அந்த மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி sambarani ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து ரவுண்ட் ஷேப்பு வர்றதுக்காக இந்த மாதிரி சிரஞ்ச் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அந்த சிரஞ்சுக்குள்ளே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சு அந்த கலவை வந்துட்டு உள்ளே போட்டு நல்லா நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. நல்லா நம்ம அமுத்தி விடும்போது தான் வந்து அது உடையாமல் வரும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பை இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் ரவுண்ட் ஷேப் பண்ணுறாங்கல்லங்க, அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சிரஞ்ச் யூஸ் பண்ணி பண்ணோம்னா நம்மளுக்கு அழகாக அந்த ஷேப் வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. டைட்டாக அமுக்கி விட்டு நம்ம பண்ணோம்னா தான் உடையாமல் வரும்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
இந்த மாதிரி அழகாக நல்லா ஷேப் வருங்க. லைட்டாக நம்மளுக்கு உடையுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தலை அப்படின்னு அப்படின்ட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இல்லாட்டி அந்த பன்னீர் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி பத்தாதனால தான் அந்த கொஞ்சம் அந்த வெடிப்பு வெடிப்பாக வர்றதுக்கு காரணங்க. நல்லா இதை வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்லா நீளமாக பிடிச்சோம்னா ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்துட்டு sambarani வந்து பிடிச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு மூணுலேருந்து நாலு நாளைக்கு நீங்கள் வந்து நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னா sambarani வந்து நம்ம பருத்தும் போதே அவிஞ்சு போகாமல் நல்லா நம்மளுக்கு டக்குன்னு பிடிச்சி எரியுங்க. ரொம்ப நேரத்துக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். பார்க்குற கஷ்டமாக தெரியும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட் நம்ம காஞ்ச பூக்களெல்லாம் மட்டும் அப்பப்போ எடுத்து வச்சுட்டு இருந்தோம்னாவே ஒரு அரை மணி நேரத்துலேயே செஞ்சிடலாங்க. நம்ம ஜஸ்ட் மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி ஷேப் என்ன ஷேப் வேணுமோ அதை பிடிச்சி வெயிலில் காய வச்சிங்கனாவே போதும். இதுவே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு வருங்க. நம்ம இப்போ வந்து வெயிலில் காய வச்சதை யூஸ் பண்ணி பார்க்கலாங்க. எந்த மாதிரி நம்மளுக்கு வந்து புகை வருது, எப்படி எரியுதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரே நாள் தான் காய வச்சேன். நீங்கள் வந்து நல்லா மூணு நாளைக்கு காய வச்சிங்கன்னா நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் டக்குன்னு நம்ம பருத்தும் போது டக்குன்னு பிடிக்குங்க. நான் வந்து ஒரே நாள் தான் காய வச்சேன், இருந்தாலும் நல்லாவே டக்குன்னு பிடிச்சி தான் எரிஞ்சிச்சுங்க. நான் வந்து இது ரெண்டாவது டைம் ட்ரை பண்ணுறேன். நல்லாவே நம்மளுக்கு வந்து புகை சூப்பராக இருந்துச்சுங்க. கம் இயற்கையான sambarani யூஸ் பண்ணுறோங்கிற திருப்தி இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லாவே நம்மளுக்கு உடனே டக்குன்னு புகை வருங்க. தலன் விட்டு நல்லா எரியும். நம்மளுக்கு வந்து எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த சாம்பலும் வந்துட்டு கடைசி வரைக்குமே எரியுங்க. இப்படியே தான் ரொம்ப நேரம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு எரிஞ்சிச்சு. இந்த ஒன்று மட்டுமே நல்லா மூணு மணி நேரத்துக்கு நல்லா நின்று எரிஞ்சிச்சுங்க. தலன்னு சூப்பராக வந்துச்சு. இது வந்து நம்ம குழந்தைங்க இருக்கிற வீட்லையெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம இயற்கையான sambarani யூஸ் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்துட்டு சளியும் பிடிக்காது. அப்புறம் இந்த மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கம்ப்யூட்டர் sambarani ஊதுபத்தி எல்லாம் வந்துட்டு நம்ம கடையில் வாங்குறது யூஸ் பண்ணால் ஒரு மாதிரி மூச்சு அடைக்கும். அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இயற்கையான sambarani யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு இந்த மெத்தடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. மீண்டும் நாளை சந்திக்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ல மீண்டும் சந்திக்கலாம். Thank you all.